கடலூரில் குற்றங்கள் நிகழ்வதை தடுக்க முக்கிய இடங்களில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தொடங்கி வைத்தார். கடலூரில் பேருந்து நிலையம் மற்றும் லாரன்ஸ் சாலை பகுதிகளில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் பொருட்டு தனியார் பங்களிப்புடன் பதிமூன்று லட்சம் ரூபாய் செலவில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. கடலூர் பேருந்து நிலையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை காவல்துறையினர் தொடர்ந்து கண்காணிக்கும் வகையில் நிறுவப்பட்டுள்ள இந்த சிசிடிவி கேமராக்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கடலூர் மேயர் சுந்தரி ராஜா கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், குற்றங்களை தடுப்பதற்காக தற்பொழுது நகரின் பல்வேறு பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணி நடைபெற்று வருவதாகவும், பொதுமக்கள் அச்சமின்றி எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என்றும் தெரிவித்தார். முதற்கட்டமாக பேருந்து நிலையத்தில் இருந்த பழைய சிசிடிவி கேமராக்கள் அகற்றப்பட்டு பேருந்து நிலையத்தை சுற்றி புதிய கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.